வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் கும்பராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் பார்க்க போறோம். ஏன் ரெண்டையும் நம்ம ஒரே வீடியோவில் போடுறோம்னா, இந்த குரோதி வருஷத்துல வந்து குரு பெயர்ச்சி மட்டும்தான் 2 வாரத்தில் நடக்குது. அதாவது சித்திரை 18ஆம் தேதி மே மாசம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடந்துருது. ராகு கேது பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ இந்த வருஷத்திலேயே இல்லை. கும்ப ராசிக்கு ஏற்கனவே 3ஆம் இடமான மேசராசியில் இருந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷப ராசிக்கு போறார். அந்த ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். அப்ப சுக்கிரன் வீட்டுக்கு குரு பகவான் போறார். இந்த குரு பகவான் என்ன மாதிரி மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் தருவார்? ஏற்கனவே 3ஆம் இடத்தில் குரு இருந்ததால் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கல. பண விஷயங்கள்ல வரும்னு நினைச்சு போவீங்க, கடைசி நேரத்துல பணம் வராது. நீங்க ஏதாவது ஒரு ஆர்டர் சப்ளை பண்ணிருக்கீங்க அல்லது ஒரு வியாபாரத்துல ஒரு பிசினஸை முடிச்சு அதுக்கான பேமெண்ட் வாங்க போறீங்க, எதுவா இருந்தாலும் கடைசி நேரத்துல வரும்னு சொல்லி நம்பிக்கையோட போவீங்க. அங்க போனா உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. பணம் வர எல்லா வழியுமே க்ளோஸ் பண்ண மாதிரி இருந்திருக்கும். கொஞ்சம் திக்குமுக்காடி இருப்பீங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருந்த கும்பராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு குரு பகவான் போறார். அங்கே சுக்கிரன் வீட்டில் அமர்கிறார். அப்ப அது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களையே தரும், சுகபோக வாழ்க்கையை தரும், நிம்மதியான வாழ்க்கையை தரும். குடும்பத்துல ஒரு ஃப்ரிக்ஷன் இருந்தது, என்னமோ குடும்பத்துல ஏதோ ஒரு ப்ரெஷர் டென்ஷன் இருக்கிற மாதிரியே இருந்திருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட நேரம் செலவு பண்ண முடியல நினைச்ச கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அந்த கவலை நீங்கிரும். நீங்க உங்க குடும்பத்தோட போதுமான அளவுக்கு நேரம் செலவிடலாம். அந்த மாதிரியான அமைப்பை குரு பகவான் தருவார். உங்க ராசி அதிபதி சனி பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறார். அவர் உங்க ராசியில இருந்து தன்னோட 3ஆம் பார்வையாக 3ஆம் வீடான மேச ராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையால் 7ஆம் வீடான சிம்ம ராசியை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். அப்ப இதையெல்லாம் வச்சுதான் நம்ம பலன் வந்து உங்களுக்கு போட போறோம். அப்படிதான் பலனும் நம்ம கணிச்சிருக்கோம். இது மட்டும் இல்ல, சனியின் பார்வை குருவின் பார்வையை மட்டும் வச்சு போடல. ராகு வந்து உங்க ராசிக்கு 2ல இருக்கார், கேது உங்க ராசிக்கு 8ல இருக்கார். இதையெல்லாம் வச்சுதான் நம்ம இந்த வீடியோவையே கணிச்சு உங்களுக்கு போடுறோம். கும்பராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவிட்டு நட்சத்திரத்துல 3 4ஆம் பாதம், சதய நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதம், அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்துல 1 2 3ஆம் பாதம். இது எல்லாமே வந்து கும்பராசியில இருக்கு. கும்பராசியோட அதிபதி சனி பகவான். அவர் இங்கே ஆட்சி பலம் பெற்றுதான் இந்த வருஷம் பூராமே இருக்க போறார். ஏன்னா இந்த வருஷத்துல குரோதி வருஷத்துல சனி பெயர்ச்சி இல்லை. இந்த குரோதி வருஷம்ங்கிறது என்னன்னா, தமிழ் வருஷத்தை வந்து நம்ம பெயர்ல சொல்லுவோம். மத்த எந்த ஒரு மொழியில இருக்கிற வருஷத்துக்கு கூட இந்த ஒரு ஸ்பெஷல் கிடையாது. தமிழ் வருடம் தான் பெயர்ல அழைக்கப்படும். அப்படி வந்து சொல்லக்கூடிய இந்த வருடத்தோட பேர் குரோதி வருடம். அப்ப போன வருஷத்தோட பேர் என்ன அப்படின்னா சோபகிருது வருடம். இந்த குரோதி வருடம்ங்கிறது இந்த பேர் யார் இந்த வருஷத்துக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா, இந்த குரோதி வருடம் இந்த மாதிரி பெயரை கொடுத்தது சித்தர்களில் ஒருவரான இடைக்காடருங்கிற சித்தர் தான் வந்து இந்த ஆண்டுகளுக்கு பெயர் கொடுத்தார். இந்த ஆண்டு என்ன மாதிரி பலனை தருங்கிற பொது பலன்கள் பஞ்சாங்கத்துல எழுதுறதுக்கும் பாட்டாக பாடியவர் அந்த இடைக்காட சித்தர். அதை வச்சுதான் பஞ்சாங்கத்துல எந்த கிரகம் ராஜாவாக, எந்த கிரகம் மந்திரியா வருது, எந்த கிரகம் சேனாதிபதியா வருதுன்னு பார்ப்போம். எப்பவுமே பஞ்சாங்கத்துல ஜென்ரலா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலருக்கு அது தெரியலாம். என்னன்னா, இந்த வருஷம் பஞ்சாங்கத்துல எந்த கிரகம் ராஜாவா வந்துச்சு, மந்திரியா வந்துச்சு, சேனாதிபதியா வந்துச்சுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த குரோதி வருடம் ராஜாவாக வந்திருப்பது செவ்வாய், மந்திரியாக வந்திருப்பது உங்கள் ராசி அதிபதி சனி பகவான், சேனாதிபதியாக வந்திருப்பது சுக்கிரன். அந்த சேனாதிபதி வீட்டுக்கு தான் குரு பகவான் போறார். மந்திரி வந்து உங்க ராசி அதிபதி. அப்ப நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். போன வருஷத்துல இருந்த கஷ்டம், கவலை, துன்பம், பணத்தினால் ஏற்பட்ட அவமானம், மன வேதனை, சொன்ன சொல்ல காப்பாத்த முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. கும்ப ராசிக்காரர்கள் பொதுவாகவே தான் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கு ரொம்ப மெனக்கெடுவாங்க. அப்படி மெனக்கெட்டும் சில நேரங்கள்ல நம்மளால சொன்ன வாக்கை காப்பாத்த முடியல அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த வருத்தம் உங்களுக்கு நீங்கிருச்சுன்னு நினைச்சுக்கலாம். உங்கள் கவலை நீங்கிய வருடமாக இந்த வருடம் முழுவதுமே இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பகவான் நல்ல பலன்களை தருவார். இப்ப உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற குரு எந்த மாதிரி இடங்களை பார்க்கிறாருங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்ப குரு 4ல இருந்து 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பார். அதே மாதிரி 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 5ஆம் பார்வையாக பார்க்கும் 8ஆம் வீடு கன்னி ராசி, 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கும் அந்த வீடு விருச்சிக ராசி, 12ஆம் வீடு அதாவது 9ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பார், அது மகர ராசி. இந்த 8ஆம் வீடு என்பது உங்களுக்கு அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம், ஆயுள் பலத்தை குறிக்கக்கூடிய இடம். தனக்குள் இருக்கக்கூடிய திறமையை தானே உணராத போது அந்த இடத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை இருக்கும். ஆனா அந்த தனித்திறமை எப்ப வெளியில வருது, அந்த தனித்திறமையை எப்ப நம்ம அடையாளம் காண்றோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நிறைய நபர்களோட தனித்திறமை அவங்களோட ஆயுள் காலம் முழுவதுமே அது ஆக்டிவேட் ஆகாமையே போறதெல்லாம் உண்டு. ஆனா எப்பெல்லாம் 8ஆம் இடத்தை சுப கிரகங்கள் பார்க்குதோ, முழுமையான சுப கிரகமான சுக்கிரனும் குருவும் எப்பெல்லாம் 8ஆம் இடத்தை பார்க்குதோ அப்பெல்லாம் அவர்களின் தனித்திறமை வெளிப்படும். அப்ப உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு தன்னோட 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களோட தனித்திறமை வெளிப்படும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த விஷயத்தில் இவர் தனித்திறமையான நபர். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவர்கள் வந்து தனித்திறமையா இருப்பாங்க. ஒரு கோவில் வாசல்ல ஒரு பூ கட்டுற அம்மாவை நான் வந்து பார்த்தேன். அந்த அம்மா பூ கட்டுற வேகத்தையும் அந்த பூ கட்டுற அழகும் பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ரொம்ப நேர்த்தியா கட்டினாங்க. அது ஒரு பெரிய ஒரு தனித்துவம். எத்தனையோ பேர் பூ கட்டுறாங்க, ஆனா அவங்க பூ கட்டுற ஒரு அழகு மிக மிக சிறப்பா இருந்துச்சு. அதே மாதிரிதான் ஒரு ஓவியம் வரைபவர், ஒரு சிற்பம் செதுக்கிறவங்க, இசையமைக்கிறவங்க, பாடல் எழுதக்கூடியவர்கள், பாடுறவங்க, நடன இயக்குனர்கள், ஒரு திரைத்துறையில இருக்கிற கலைஞர்கள், விஞ்ஞானிகள், இந்த மாதிரி பல்வேறு துறைகள்ல மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்கள், மாறுபட்ட திறமை உள்ளவர்கள் சாதிக்கிறார்கள்.
அந்த சாதனையை செய்யறதுக்கு அவர்களின் தனித்திறமை தான் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணும். அப்படி தனித்திறமையை நீங்கள் வெளியில் கொண்டுகிட்டு வருவதற்கு இந்த ஆண்டு மிக பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். குரு பகவான் உதவியை உங்களுக்கு செய்வார். அப்ப இதை சரியா பயன்படுத்தி கொண்டால், நான் திறமை இல்லை, உங்களை வந்து நீ எதுக்கும் ஆக மாட்ட, உன்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு நண்பர்களோ உறவினர்களோ உங்க குடும்பத்திலேயோ சொல்லி இருந்தா நீங்க எல்லாம் உங்கள் திறமையை நிரூபிக்கும் காலமாக இந்த ஒரு வருடம் இருக்கும். அப்ப சாதிக்கலாம், சரித்திரம் படைக்கலாம். அது எல்லாத்துக்குமே இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அதை சரியா நீங்க பயன்படுத்திக்கிங்க. கும்ப ராசிக்காரங்க எப்பவுமே கொடுத்த வாக்க காப்பாத்துவாங்கன்னு சொன்னேன். அப்ப அவர்கள் எல்லாம் ஒரு சொல்காரர்கள்னு சொல்லலாம். ஏன்னா சொன்ன வாக்க காப்பாத்துறதுக்கு மெனக்கெடுவாங்க. அப்ப உங்களை அவமதித்தவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும், நான் வந்து கௌரவமாக வாழணும், தன்னம்பிக்கையோடு தைரியமாக வாழ்றதுக்கு இந்த கிரக சப்போர்ட் பண்ணுமா, இந்த காலம் எனக்கு உதவியா இருக்குமான்னு நீங்க கேட்டீங்கன்னா 100% உதவியாக இருக்கும். அப்ப சரியா பயன்படுத்திக்கிங்க. உங்களை யாரெல்லாம் ஏளனப்படுத்தினார்கள், உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழும் ஒரு அருமையான ஆண்டாக இருக்கும். கும்பராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். அவர் மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கிறார்னா, மூணாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். அப்ப மூணாம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே நிதானமாக இருக்கும். நீங்க வேகத்தை விட விவேகத்தை செயல்படுத்தும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடத்தை பார்த்தா என்ன ஆகும்? குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவீங்க, பார்ட்னரோடு விட்டு கொடுத்து போவீங்க. பிசினஸ்ல ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு உங்க பார்ட்னரோட இருந்தா அது நீங்கிடும். தொழில் வேலையாட்களை வந்து நீங்க கையாளுற விதத்துல ஏதாவது மாற்றம் கொண்டுட்டு வரணும்னா இப்ப அந்த மாற்றத்தை கொண்டுட்டு வரலாம். மிக சிறப்பாக இருக்கும். 10ஆம் பார்வையாக சனி பகவான் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதை விட ஒருத்தரோட தொழில் வளர்ச்சிக்கு கிரக அமைப்பு இருக்கவே முடியாது. அப்ப தொழில் ஸ்தானத்தை தொழில் காரகனான சனி பகவான் பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? உங்கள் ராசி அதிபதியாக உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பார்க்கிறார். அப்ப ஆட்சி பெற்ற சனி தொழில்காரகனாக இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்த்தா தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படும். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு வேலையால் கிடைக்கல, வேலையால் பற்றாக்குறை, ஏதோ பேருக்கு ஆளை வச்சு தொழில் நடத்துறோம், திறமையான ஆட்கள் எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்கும் நல்ல வேலையால் கிடைப்பாங்க. கும்பராசிக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கிடும். திறமையான வேலையாட்களை வைத்து உங்கள் தொழிலை அடுத்த நிலைக்கு நீங்க கொண்டுகிட்டு போறதுக்கு இந்த வருஷம் தான் சூப்பரான வருஷம்.
இதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வருஷத்துல தொழில நீங்க நம்பர் 1 இடத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பு. இதை வந்து நீங்க பர்ஃபெக்டா பயன்படுத்தணும். நான் என்ன சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை, நீங்க அதை வந்து எப்படி பயன்படுத்துறீங்கன்னு இருக்கு. சில வீடியோக்கள்ல சொல்லியிருப்பாங்க, குரு இங்க இருந்தா அப்படி இருக்கும், ராகு வந்து உங்களுக்கு 2ல இருக்கார், கேது 8ல இருக்கார், அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும். இந்த நெகட்டிவ் வீடியோக்களையும் நெகட்டிவையும் பார்த்து நீங்க வீட்டிலேயே ஓஞ்சி உட்கார்ந்தா பிரயோஜனமே இல்லை. நிறைய பேர் கும்பராசிக்காரங்க சில பேர் போன வீடியோக்கள் எல்லாம் நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, நிறைய கஷ்டம் இருக்கு, நீங்க வீடியோல நல்லா சொல்லிடுறீங்க, ஆனா எனக்கு ஆக்டிவேட்டே ஆகலைன்னு. பாருங்க, எப்பவுமே உங்களோட சுய ஜாதகம், அதாவது உங்களோட ஜாதகத்தோட தசா புத்தி உங்களை பெருசா வழிகாட்டும். இந்த ராசிபலன் வீடியோங்கிறது உங்களுக்கு ஒரு பொதுவான வழிகாட்டி. இந்த பொதுவான வழிகாட்டியில வந்து உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்றது அப்படியே நடந்துரும். 100% நான் என்ன சொல்றேனோ அது அப்படியே நடக்கும் உங்க தசாபுத்தி சரியா இருந்தா. அப்போ ஒரு சிலருக்கு தசாபுத்தி நல்லா இல்லாம இருக்கலாம். அவர்கள் எந்த தசாபுத்தி இருக்கு, அது எந்த மாதிரியான துன்பத்தை தரும், எந்த மாதிரி கஷ்டத்தை தரும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்கள்ல மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும். பாருங்க, எப்பவுமே சனி ஒரு இடத்துல இருந்தா அடுத்த இடத்துக்கு 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா போகும். ராகு கேது ஒரு இடத்துல இருந்தா 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா நகரும். குரு வருஷத்துக்கு ஒருக்கா நகருவார். மாத கிரகங்கள் மாசம் ஒரு தடவை நகரும். ஆனா இந்த கிரகங்கள் ஒரு தடவை 5ஆம் இடத்துல இருந்தா அடுத்தது 6க்கு போகும், அடுத்தது 7, அப்புறம் 8, இப்படி போகும். அப்ப 6ஆம் இடம் ஜோதிடத்துல மறைவு ஸ்தானம். ஆமா, அங்க போனா பலன் கம்மியா தான் இருக்கும். 8ஆம் இடத்துக்கு போனா கம்மியா இருக்கும். அப்ப இதுக்கு இடையில 5ஆம் இடம் வரும்போது நல்லா இருக்கும், 7ஆம் இடம் வரும்போது நல்லா இருக்கும். அப்ப வந்து ஏதாவது ஒரு கிரகம் கண்டிப்பாக நவ கிரகங்களில் ஏதாவது 1 2 கிரகம் நமக்கு எப்பவுமே பாதகமான இடத்துல இருக்கதான் செய்யும். நீங்க பிறந்ததுல இருந்து மரணம் அடைகிற வரைக்குமே நல்ல கிரக அமைப்பு, எல்லா கிரகமும் சூப்பரா வரணும்னா நம்ம தாங்க வந்து ரப்பர் எடுத்துட்டு போய் பென்சில வச்சு எழுதி அழைச்சி மாத்திக்கணும். அப்படிதான் நம்ம பண்ண முடியும். நமக்கு வந்து எல்லாருக்கும் தோணும், அடடா எனக்கு 5ல குரு இல்லையே, எனக்கு 9ல குரு இருந்தா சூப்பரா இருக்குமே, 11ல குரு இல்லையே, 12ஆம் இடத்துல குரு சுக்கிரன் 2 இருந்தா நம்ம எந்த வேலையும் செய்யாம ஜாலியா இருக்கலாமே அப்படின்லாம் நிறைய பேருக்கு தோணும். ஆனா கிரகங்கள் இயற்கையாகவே நகரக்கூடியது. அப்ப அது ஏதோ ஒரு இடத்துல மாறி மாறி வரும். உங்களுக்கு ஏத்த மாதிரி வேணும். சிறந்த ஜாதகம் எது குருஜி? எந்தெந்த கிரகம் எந்த வீட்டுல இருந்தா அது சிறந்த ஜாதகம்னு கேட்டீங்கன்னா, எந்த கிரகமும் இல்லாம எம்டியா ஒரு கட்டம் போட்டு வச்சா அதுதான் சிறந்த ஜாதகம். அப்படி முடியுமா? முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இருக்கக்கூடிய கிரகங்களோட சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில நம்ம வெற்றி நடை போடணும். கும்பராசிக்கு ஒரு பக்கம் சொல்லுவாங்க ஜென்மச்சனின்னு. சிலர் சொல்லுவார் ஜென்மச்சனி வேலை செய்யாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கொடுக்காதுன்னு. இன்னொருத்தர் சொல்லுவார் ஜென்மச்சனி பாடா படுத்திடணும். எதை எடுத்துக்கிறது? நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா உங்களோட ராசி அதிபதி உங்களுக்கு நல்லதை தான் செய்வார்.
அவர் தன் வீட்டுக்கு தானே கெடுதல் செய்வாரா அப்படின்னு நீங்க நம்பணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, தன் வீட்டிலேயே திருடுறவன்லாம் இல்லையான்னு. அந்த மாதிரி விதண்டாவாதமான கருத்துக்களை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில நீங்க அடுத்த லெவலுக்கு வளர முடியாது. அப்ப தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் வாழ்க்கை எதிர்கொள்றதுக்கு தான் ஒரு வீடியோவோ ஒரு ஜோதிடரோ பயன்படணும். உங்களை பயமுறுத்தி ஒரு மூலையில உட்கார வைக்கணும்னா ஆல்ரெடி நீங்க பயந்துதான் இருப்பீங்க, ஆல்ரெடி ஒரு சிக்கல் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப உங்களுக்கு அந்த மாதிரி கருத்தை சொல்றதுக்கு ஜோசியரே தேவையில்லைங்க. உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை பயமுறுத்திடுவாங்க. ஒரு திட்ட கேளுங்க, இப்ப ஏழரை சனி நடக்குது, ஜென்மத்துல சனி இருக்கு, ரொம்ப கவனமா இருக்கணும், பத்தும் பத்தாததுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இன்னொருத்தர் ரொம்ப ரேரா பாசிட்டிவா ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனா உண்மையாக ஒவ்வொரு ஆண்டையும் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு நாளையும் நீங்க பாசிட்டிவா எதிர்கொள்ளுங்க. நேர்மறையான சிந்தனைகளை நீங்க வளர்த்துக்குங்க. நீங்க இந்த வருடத்துல நான் சொன்ன பலன்களை அப்படியே அனுபவிப்பீங்க. அப்படியே உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தை தொழில்காரகனான சனி பகவான் பார்க்கும்போது தொழில், வியாபாரம், வேலையில அபரிமிதமான வளர்ச்சி வரும். உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு சனி பகவான் கொடுப்பார்? அவர் தான் உங்க ராசி அதிபதி. அப்ப உறுதியாக கொடுப்பார். இன்னொன்னு, குரு 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப விரயம் ஆயிருமா? காசெல்லாம் கரைஞ்சிருமா? சுப கிரகமான குரு பகவான் விரயஸ்தானத்தை பார்த்தால் சுப விரயம் மட்டும்தான் நடக்கும். ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு செலவு செய்யலாம், வீட்டுல மங்கள காரியங்கள் செய்யறதுக்கு செலவு செய்யலாம், வீடு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், வீட்டுல ஒரு ஃப்ளோர் இருந்தா இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம், வீட்டை புதுப்பிக்கலாம், வீட்டுல ஏதாவது விரிசல் இருந்தா அதை சரி செய்யலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க பயன்படுத்தலாம். ஒரு fridge, washing machine, grinder, mixie, இது பழசு இருந்தா கொடுத்துட்டு புதுசு வாங்கலாம். உங்களுக்கு வந்து கனவா இருக்கும், இந்த வண்டி வாங்கி நம்மளாம் ஓட்டுவோமான்னு, அந்த மாதிரி வண்டியை வாங்கலாம். சுபகிரகமான குரு பகவான் விரயஸ்தானத்தை பார்த்தா விரயம் சுப விரயமா இருக்கும். உங்களுக்காக நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழலையே நினைச்ச நீங்க உங்களுக்காகவும் நீங்க வாழலாம். அதைத்தான் குரு பகவான் செலவா தருவார். அதை விட்டுட்டு விரயஸ்தானம் எல்லாம் போயிரும், காசு போயிரும் அப்படிலாம் இல்லை. ஒரு சுப கிரகம் நல்ல விஷயங்களை தான் நமக்கு சொல்லித்தரும். எத்தனையோ வீடியோ பார்த்தீங்க, எத்தனையோ ஜோதிடர்கள்ட்ட நீங்க உங்க ஜாதகத்தை கூட பார்த்திருப்பீங்க. நான் இப்போ உங்களுக்கு சொல்றது, இந்த ஒரு வருஷம் நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நம்பிக்கையோட இந்த வருஷத்துல நான் வெற்றி அடைவேன், நான் சாதிப்பேன், நான் சரித்திரம் படைப்பேன். தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நான் ஜெயிப்பேன்னு நீங்க நம்புங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வருடத்தையும் ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து நீங்க உங்களை தைரியப்படுத்தி தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ள பழகணும். அதுக்கு தான் இவ்வளவு தூரம் நான் இதை சொல்லிட்டே இருக்கேன். குரு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை பாக்குறார். அப்ப 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்தா பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்ல எதெல்லாம் சொல்லலாம்? உங்களை ஏற்கனவே வீண் பழி சுமத்தின அந்த பழி நீங்கிரும். அவமானம் ஏதாவது யாராலையாவது ஏற்பட்டிருந்தா அது நீங்கிரும். உங்களை குறை சொன்னவங்க, உங்களை உதாசீனப்படுத்தினவங்க, உங்களை அவமதிச்சவங்க அதை உணர்ந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் காலம், அல்லது அவங்க அதை உணரும் காலமாக இருக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்த்தா ரொம்ப நம்ம 10ஆம் இடத்தை பத்தி ஆல்ரெடி சொல்லிட்டோம், 12ஆம் இடத்தை பத்தியும் சொல்லிட்டோம். அப்ப 8ஆம் இடத்துக்கு தான் நம்ம அதிகமா சொல்லணும். நெகட்டிவ்னா நான் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுவேன். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரையின் அளவு கொஞ்சம் அதிகமாகும். ஏற்கனவே சர்க்கரை நோய் இருக்குன்னா அது தொடர்ந்து மருந்து சாப்பிடுற மாதிரி வந்துடும். அப்ப நீங்க அடிக்கடி செக் பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும், உங்கள் உடல் உழைப்பு இருக்கிற மாதிரி நீங்க உங்களை நீங்க பழக்கப்படுத்திக்கணும். மற்ற எந்த வித தொந்தரவும் உங்களுக்கு வராது. விவசாயத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தனிப்பட்ட முறையில பார்த்தோம்னா, விவசாயிகள் புதிய தொழில்நுட்பத்தையும் புதிய விதமான பயிர்களையும் புதிய சாகுபடி முறைகளையும் பயன்படுத்துற வருஷம். நீங்க எப்பவும் செஞ்சிட்டு இருக்க அதே பயிரை செய்யாம, அதே சாகுபடி முறை அதையே பண்ணிட்டு இருக்காம புதுமையை புகுத்துங்க. உங்க மண்ணின் வளம் தெரிஞ்சுக்கிட்டு எந்த மாதிரி பயிர் நம்ம இப்ப சாகுபடி செய்யலாம், இப்ப நம்ம மண்ணின் தன்மை எப்படி இருக்கு. எப்பவும் ஒரே பயிர் பண்ணும் பொழுது மண்ணின் தன்மை மாறிடும். அந்த மண்ணின் தன்மை மாறியது எப்படி, அப்ப என்ன பயிர் செய்யலாம், இப்ப நம்ம ஊர்ல நம்ம ஏரியாவுல என்ன மாதிரியான சீதோஷ்ணம் இருக்கு, அதுக்கு எந்த பயிர் தாங்கி வந்து விளையும், நல்ல விளைச்சலை தரும்னு உங்க ஊர்ல இருக்கிற வேளாண் அதிகாரியை நீங்க போய் கான்டாக்ட் பண்ணி நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செய்யலாம். அந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மகசூல் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு நான் ஏற்கனவே 2 வீடியோல சொன்னதுதான், நீங்க வந்து தேங்காய் விற்கிறீங்க, அரிசி விற்கிறீங்க, அல்லது மிளகாய் வரமிளகாய் விற்கிறீங்க, இல்ல நெல், கடலை, உளுந்து, துவரை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இல்ல சிறுதானியங்கள், இல்ல மாவா செஞ்சு விற்கிறீங்க, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்க நேரடியாக கஸ்டமருக்கு விற்கணும்னா நம்ம வீடியோலயே நீங்க உங்க ப்ராடக்டை சொல்லலாம். அதை வந்து நம்ம வீடியோல இடையில உங்களுக்கு நம்ம போட்டுருவோம், உங்க நம்பரை அந்த வீடியோல காமிப்போம். அப்ப என்ன ஆகும்னா நம்ம வீடியோவை பாக்குறவங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு அந்த பொருட்களை வாங்குவாங்க. அப்ப இடைத்தரகர் இல்லாம உங்க பொருளை நல்ல விலைக்கு நீங்க விற்கலாம். அப்ப நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு விதத்துல இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு இந்த விளம்பரம் கூட கை கொடுக்கலாம். உலக அளவுல இந்த சேனல்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து ரீச் ஆகுது. அப்ப உலக அளவுல நிறைய பேர் நம்ம வீடியோவை பாக்குறாங்க. அப்ப யார் வேணாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாம், நீங்க யாருக்கு வேணாலும் விற்பனை செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இதுல கிடைக்கும். வேற எதுவும் உங்களுக்கு இதுல சந்தேகம் இருக்கு, என்ன மாதிரி பொருள், இல்ல நான் செய்யற பொருள் வந்து இதுல நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து அதுல உங்களுக்கு வந்து டீடைல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பரான வருஷம். ஒரே ஒரு விஷயம், கூட வேலை செய்யறவங்க உங்க கூட இருக்கிறவங்கள அரவணைச்சு போகணும். எப்பவுமே அரசியல்ங்கிறது ஒரு தனி நபரால முடியாது.
அப்ப எல்லாத்தையும் அனுசரிச்சு அரவணைத்து ரொம்ப அருமையா நீங்க கொண்டுட்டு போனீங்கன்னா இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். அரசியல்ல நீங்க அடுத்த நிலைமைக்கு போயிடலாம். நான் ஒரு அடிப்படை தொண்டனா கூட நீங்க ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரத்துக்கு அருமையான வாய்ப்பு. அதுக்கு ரொம்ப முக்கியமே ஒரு டீமை வழிநடத்தி போறது அல்லது நம்ம கூட இருக்கிறவங்கள அரவணைச்சு போறது. அது இந்த வருஷத்துல ரொம்ப அதிகமா உங்களுக்கு தேவைப்படுது. அதனால அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பரான வருஷமா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை நிறைவேறும். நீங்க நினைச்ச ஒண்ணு இந்த வருஷத்துல நடக்கும். கலைத்துறைக்கு வந்து எப்படி இருக்கும்னா, 4ஆம் இடமான சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருக்கிறார். அப்ப கண்டிப்பா சின்ன ப்ராஜெக்ட் பெரிய ப்ராஜெக்ட்னு நிறைய ப்ராஜெக்ட் கிடைக்கும். நேரமே கிடைக்காது. எதை எப்படி முடிக்கிறதுன்னு சில நேரத்துல நேரம் அதிகமா ஒரு இடத்துல போயிடுச்சுன்னா இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து டைம் ஷார்ட் ஆயிடும். அந்த மாதிரி ரொம்ப பிஸியா இருப்பீங்க. இந்த வருஷம் வந்து காலில் சக்கரம் கட்டிட்டு சுத்துற அளவுக்கு நீங்க ரொம்ப டைம் பிஸியா இருப்பீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், கரெக்டா அந்த டைமிங் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் சின்னதுன்னு கலந்து வரக்கூடிய வருஷமா உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கும். இந்த வருடத்துல சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது எல்லாமே சிறந்த இடங்கள்ல இருக்கு. இந்த இடங்கள்லாம் இந்த கிரகங்கள் இருந்தா நல்லா இருக்கும்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் நடக்கும். நீங்க நிறைய மாற்றங்கள் வரும் பொழுது நீங்க பயப்படாம அது உங்களுக்கு ஏற்றம் தருங்கிற நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டால் இந்த வருடம் அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த வருடம் மறக்க முடியாத வருடமாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வருடமாகவும் ஒரு சூப்பரான குரு பெயர்ச்சியாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கிறதுனால இதை நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே அனுபவிக்க தயாராகுங்கள். இந்த ஆண்டு 100க்கு 85% மதிப்பெண்களை தரும் ஆண்டாக கும்பராசிக்கு இந்த குரோதி வருடமும் குரு பெயர்ச்சியும் இருக்கும். இந்த வருடத்தில் தொட்டது எல்லாமே தொடங்குவதற்கும் நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் 100% வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு ஒரு எளிமையான வழிபாடுனா உங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது. அதை அமாவாசை தினத்தில் செய்யுங்க. இன்னொன்னு விஷயம், வராகி அம்மன், பைரவர், முருகப்பெருமான் வழிபாடு இந்த வருடம் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். அப்படிப்பட்ட வழிபாட்டை மேற்கொண்டு அதையே பரிகாரமாக இந்த ஆண்டு முழுவதும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு உன்னதமான ஆண்டாக, மறக்க முடியாத பல்வேறு மாற்றங்கள் தரும் ஆண்டாக உறுதியாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இன்னொரு வீடியோவில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.